வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நன்னாள் வாழ்த்துக்கள். பாரெங்கும் இருக்கக்கூடிய பாலிமர் சேனல் தொலைக்காட்சியின் ரசிக பெருமக்களே, பட்டிமன்ற உரை வீச காத்து கொண்டிருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர்களை எல்லாம் வணங்கி நாம் இந்த பட்டிமன்றத்துக்குள்ளே செல்கின்றோம். சிந்தனை மிக்க அருமையான பட்டிமன்றம். தலைப்பு என்னன்னா, பள்ளியில் நிர்வாகமும் கல்வி முறையும் குழந்தைகளின் தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்க்கிறதா தடுக்கிறதா? இது ஒரு அருமையான தலைப்பு. நகைச்சுவை அதிகமாக இருக்கிற இடம் எது? பள்ளி தான். இந்த பள்ளியில தான் அதிகமாக நகைச்சுவை இருக்கு. நம்மளே சில நேரங்களில் சோர்ந்து இருக்கிற நேரம் இந்த பள்ளி சம்பந்தப்பட்டமான படம் ஏதாவது வந்ததுன்னா நம்மளுக்கு ஸ்கூல் ஞாபகமெல்லாம் நிறையா வந்துடும். ஸ்கூலை பற்றி நம்ம நிறைய யோசிப்போம். யாராவது ஸ்கூல் அந்த பக்கம் போய் பார்த்தோம்னா நம்ம யோசிப்போம். இந்த மாதிரி தான் வாத்தியார் கிளாஸில் முட்டையிடும் வகைகளை குறிப்பிடுகன்னு சொன்னோடனே அவன் பறவை, பாம்பு, வாத்தியார்னு எழுதிவிட்டான். ஒரே டென்ஷன் ஆகி போயிட்டார். என்னடா வாத்தியார்னு எழுதியிருக்கிற அப்படின்னு. இல்லை சார், நான் வாத்துன்னு தான் எழுதினேன், அது கைதவறி தியார் ஆயிடுச்சு. என்ன பசங்களுக்கு சமாளிக்கிறதுக்கு சொல்லியே கொடுக்க முடியாது. இதை விட ஒரு கொடுமை, இந்த கிளாஸில் கிளாஸ் லீடர்னு ஒருத்தர் இருப்பார். இவனை பாதி பேத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. நாங்கள்லாம் படிக்கிற போது வாத்தியார் வருவார் உள்ள, அடிக்கிறதுக்கு கம்ப தேடுறப்ப இவன் தான் எடுத்து கொடுப்பான் சார் அப்படின்னு. அதே மாதிரி ஏதாவது இருந்தால் போட்டு கொடுத்துட்றது. இந்த நாடகத்தில் வர வில்லி மாதிரி பார்ப்பாங்க இந்த கிளாஸ் லீடர் எப்படி. இதை விட ஒரு இது என்னென்னா, இந்த பள்ளியில் இந்த வாத்தியார் அசைன்மெண்ட் கொடுத்துருப்பார். அசைன்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து இந்த கிளாஸ் எடுக்கிற டென்ஷனில் எடுத்துக்கிட்டு இருப்பார். கடைசியில் எல்லாரும் அப்பாடா கேட்கல, மறந்துட்டார். எந்திரிப்பான், சார் அசைன்மெண்ட் கொடுத்துருந்தீங்க, அவன் ஒருத்தன் தான் எழுதியிருப்பான். அசைன்மெண்ட் கொடுத்துருந்தீங்க, அவன் தொலைஞ்சான் எல்லாத்துக்கும் முன்னாடி.
இதை விட கொடுமை டூரு போகிறது. அப்போல்லாம் சுற்றுலா போகிறது 8 நாள் 4 நாள்லாம் ஒரு காலத்தில் வாங்கி சுற்றுலா போவாங்க. இப்போ இங்கே இருக்க சுற்றுலான்னா எப்படி இருக்கான்? உங்களை எல்லாம் கூப்பிட்டு இங்கே வாங்க, வெள்ளலூரில் இருக்கோம், நேராக சிங்கநல்லூரில் போய் போட் ஹவுஸை பார்த்துட்டு வரலான்னா உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? இது ஒரு டூரு அப்படி தான் காட்டுறேன். மதுரையில் பெரியார் நிலையத்தில் பக்கத்துலேயே இருப்பாங்க. இன்றைக்கு இன்ப சுற்றுலான்னு சொல்லி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களுக்கு என்ன மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்ததே இல்லையா? இது மாதிரி தான் வாத்தியார்லாம் டூர் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. எல்லா மாணவர்களும் உற்சாகமாக இருக்காங்க. ஒரு மாணவன் மட்டும் சோகமாகவே இருக்கான். அவர் கேட்குறாங்க, ஏப்பா எல்லாரும் ஜாலியாக இருக்கிறாங்களே, நீ மட்டும் ஏப்பா சோகமாகவே இருக்க? இல்லை சார், ஊருக்கு போனோன்னே நீ சென்று வந்த இன்ப சுற்றுலா பற்றி ஒரு கட்டுரை வருகைன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன எழுதுறதுன்னு தெரியல, இதெல்லாம் எப்படி எழுதுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. நிறையா இந்த தலைப்பை பற்றி நான் பேசிட்டேன்னா இவங்க 8 பேர் எங்களை எதுக்காக கூப்பிட்டேன்னு கோச்சுக்குவாங்க. அதனால் இவங்கெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். பட்டிமன்ற விவாதத்தை துவக்கி வைப்பதற்காக பள்ளியில் நிர்வாகமும் கல்வி முறையும் குழந்தைகளின் தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்க்கிறதே என்ற வாதத்தை துவக்கி வைக்க வருகிறார் அருமை ஆருயிர் சகோதரர் Naki.Prasath அவர்கள்.
அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 16,000 நாட்டல், பின்னருள்ள தருமங்களெல்லாம் பெயர் விளங்கவே ஒளிரச் செய்தல், அன்னவையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாட்டுக்கொரு புலவன் புதுக்கவிதையினுடைய இறைவன் யானை அடித்த முதல் சிங்கம் பாரதியின் பொற்பாதம் தொட்டு வணங்கி இந்த அற்புதமான அவையிலே நான் பேசுவதில் அகமகிழ்கின்றேன். பாலிமர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி என்று சொல்லும் அளவிற்கு உண்மையான ஈடுபாடோடு பாடுபட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நடுவர் அவர்களே, அற்புதமான தலைப்பு, பள்ளியின் நிர்வாகமும் இன்றைய கல்வி முறையும் குழந்தைகளின் தனிப்பட்ட ஆர்வத்தை வளர்க்கிறதுன்னு பேச வந்திருக்கேன். அதாவது நடுவர் அவர்களே, படிப்புங்கிறது பட்னரவை மாதிரி, அதில் வேஸ்டான உப்புமாவும் செய்யலாம், டேஸ்டான கேசரியும் செய்யலாம்.
நாங்கள்லாம் வந்து டேஸ்டான கேசரியை கொடுக்க வந்திருக்கோம். அந்த படிப்புங்கிறதுல வந்து திராட்சை, முந்திரி, ஏலக்காய் அப்படின்னு இப்போது அப்டேட்டாக மாறிட்டு வந்துட்டுருக்கு. நடுவர் அவர்களே, ஒரு பள்ளியில் இப்படி தான் பேசிகிட்டு இருந்தேன். மாணவன் எந்திரிச்சு சொன்னான், சார் துப்பாக்கி ரவையும் உப்புமா ரவையும் ஒன்று சார்னா. எப்பட்றான்னு கேட்டேன். ரெண்டுமே உசுறு எடுத்துரும் சார். ஆக நடுவர் அவர்களே, உசுறு எடுக்கிற இடத்துக்கு நீங்கள் போயிடாதீங்க. இனிப்பான விஷயமாக இப்பொழுது மாறிக்கொண்டு வருகிறது படிப்புங்கிறத நாங்கள் சொல்கிறக்கு வந்திருக்கோம் நடுவர் அவர்களே. அற்புதமான இந்த பள்ளியில வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்க. இங்கே படிப்பு என்கின்ற வில் பவரும் தருகிறார்கள், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் என்கின்ற வில்லுப்பாட்டும் இங்கே சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
அருமை அருமை
ஆக எப்படி போயிட்டு இருக்குங்கிறத நீங்கள் பாருங்க நடுவர் அவர்களே. இன்றைய காலத்து மாணவன்லாம் பயங்கர துடிப்பாக இருக்கிறான். அவனை சமாளிக்கிறது பெரிய விஷயமா இருக்கு நடுவர்களே. நீங்கள் சொன்னீங்களா வாத்தியார் முட்டை போட்டாருன்னு. ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது, கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலிருந்து கோழி வந்துச்சான்னு. வாத்தியார் கேட்டோன்னு ஒரு மாணவன் எந்திரிச்சு சொன்னான், சார் அதுக்கு நான் விட கண்டுபிடிச்சிட்டு சார். நான் காலகாலமாக கண்டுபிடிக்காமல் இருக்கு, நீ எப்போ கண்டுபிடிச்சே அப்படின்னா. ஆமாம் சார், கண்டிப்பாக கோழியிலிருந்தா சார் முட்டை வருதுன்னா. எப்பரா கண்டுபிடிச்சேன்னு. நான் எக்ஸாம் எழுதுனேன் சார். ஆமாம் எக்ஸாம் எழுதுனேன். அதுக்கு என்ன இப்போது கோழிக்கு இருக்குன்னு சார், நீங்கள் போட்டது முட்டை மார்க்கு சார். இதே பண்ண முடியாது நடுவர் அவர்களே, பயங்கரமாக இருக்கிறான். ஒரு தமிழ் வாத்தியார் வகுப்படுத்திட்டு இருக்கார். கந்தையானாலும் கசக்கி கட்டுனார் சார், காயிற வரைக்கும் எதை சார் கட்டுறதுங்கிறான். கூழானாலும் குளித்து குடினா. சார் நான் குளிச்சுட்டு வரக்குள்ள யாராவது குடிச்சிட்டு போயிட்டு என்ன சார் பண்ணுறதுன்னா. இதெல்லாம் ஒத்து வராது. பழமொழியில் பாதி நான் சொல்கிறேன், மீதிக்கு நீ சொல்லுனார். சரி ஓகே சார் கேளுங்க சார் அப்படின்னா. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தான்னா. உடனே அவன் சொல்கிறான், உங்கள் ஒய்ஃப் சந்தேகப்படுவாங்க சார். ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட கேட்கறதுக்கு முடியுதுன்னு நினைக்கிறீங்களா நடுவர் வரல? பயங்கர ஸ்பார்க்காக இருக்கான். ஒரு வாத்தியார் சொல்கிறாரு, கம்மன் வீட்டு கட்டித்தரையும் கவி பாடிச்சிரா சார், அதெல்லாம் ஓல்டு சார், அப்டேட்டாக இருக்கணும் சார். யார்? மாணவன். மாணவன் வாத்தியார்ட்ட சொல்கிறான், அப்டேட்டாக இருக்கணும் சார். என்னடா சொல்கிறான்னு. இளையராஜா வீட்டு இட்லி சட்டியும் இசை பாடும் அப்படின்னா. ஒரு மாணவன் எந்திரிச்சான், சார் அவன் சொல்கிறது கூட இளையராஜா கூட கொஞ்சம் பழைய காலம் ஆயிட்டார் சார், இன்னும் அப்டேட் பண்ணிக்கணும்னா. என்னடாண்ணா, அனிருத் வீட்டு ஆயா கூட கானா பாடுவான்னா. அவன் எந்த அளவுக்கு துடிப்பாக இருக்கான்னு பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு பல்வேறு ஊடகங்களும் சரி, கையில் வந்து விழுகிற விஷயங்களும் சரி, அவனுடைய மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறான் பார்க்கலீங்களா, அங்கே தான் நிற்கிறான் இன்றைய காலத்து இளைஞன்.
அருமை.
அந்த காலத்தில் ஒன்றுமே இல்லை, நல்லவங்களா இருந்தாங்கப்பா, யார் இல்லைன்னு சொன்னால். ஆனால் இந்த காலத்தில் கெடுப்பதற்குண்டான சாதனங்கள் அதிகம், ஆனாலும் அதில் அவன் சாதனை புரிகிறான் இல்லையா, அதற்கு இன்றைய கல்வி முறையானது உதவி செய்கிறதுன்னு தான் சொல்ல வந்திருக்கேன். ஒரு மாணவனை அவனுடைய இரண்டு கரம் பிடித்து பெற்றோர்கள் வந்து 3 பரிமாண கல்வி முறையில் கொண்டு வந்து விடுறாங்க. அங்கே 4 சுவற்றுக்கிடையிலே வெறும் 5 சப்ஜெக்டிற்கு மட்டும் அவனுக்கு சொல்லித் தருவதில்லை. அவனது 6ஆம் அறிவை தூண்டி 7ஆம் அறிவை தாண்டி இந்த 8 திக்கும் இந்த நவநாகரீக உலகத்திலே வெற்றியின் தடம் பதிக்கிறான் அவன். 10ஓடு 11ஆக இல்லாமல் அவன் எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கான் நடுவர் அவர்களே. இன்றைய காலத்து கல்வி முறைங்கிறது வந்து அப்படி இருக்குது. ஒரு காலத்தில் இலவசமாக என்ன கொடுத்தாங்க?
இலவசமாக சாப்பாடு விட்டாங்க.
ஒரு காலத்தில் வந்து பள்ளிக்கூடத்திலே மாணவர்களை வர வைப்பதற்காக சத்துணவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து சீருடை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து செருப்பெல்லாம் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க. இப்போ என்ன கொடுத்துட்டு இருக்காங்க? லேப்டாப் கொடுக்குறாங்க. கல்வி முறை வளர்ந்துருக்கா வளரலையா? ஒரு பையன் ஒரு தப்பு பண்ணிட்டான் ஸ்கூலில். நாளைக்கு உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டார். அவன் அப்பாட்ட வந்து எப்படி தெரியுமா சொல்கிறான்? டேட், நாளைக்கு ஒரு சின்ன கான்ஃபரன்ஸ் ஸ்கூலில். அப்படியாடா, யார் யாரா கலந்துக்கிறாங்க? நானும் நீங்கள் பிரின்சிபல். நடுவர் அவர்களே, இந்த காலத்து மாணவன் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறான். சரி ஓகே, தப்பு பண்ணிட்டேன், சரி கூப்பிட்றாங்க. அதை வந்து எப்படி சொல்கிறான் பாருங்க, ஒரு சின்ன கான்ஃபரன்ஸ். அந்த அளவுக்கு வந்து, ஆமாம், அந்த அளவுக்கு அப்பா மேலேயும் ஒரு கான்ஃபிடென்ட்டு, கூப்பிட்டா வந்துடுவார் அப்படின்னு.
அதாவது கான்ஃபிடன்ஸ் அவனுக்கு நல்லா.
ஆக அந்த அளவுக்கு இன்றைய கல்வி முறையானது அவனுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. அப்போல்லாம் வந்து ஏபிசின்னு படிச்சுட்டு இருந்தோம். 6ஆம் வகுப்பு வந்து கூட ஜட்டு வரைக்கும் வராது. அப்பா அம்மாலாம் பார்த்துக்கும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க பையன் என்ன எது வரைக்கும் 18 முடிச்சிட்டானா, என்னடானா 18வது இதாவது வந்துட்டானான்னு கேட்பாங்க. 6ஆம் வகுப்பு வரும்போது கூட தெரியாது அப்போ. இப்போ ஏபிசி முறை அல்ல, ABL method, activity based on learning அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. 100க்கு 100ன்னு இருந்ததை 60க்கு 40ன்னு உடைச்சாங்கல்ல. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். சச்சின் டெண்டுல்கர் உங்களுக்கு தெரியும், 10வது அவர் ஃபெயிலு. ஆனால் இன்று 10ஆம் வகுப்பு தேர்வு பாஸ் ஆகணும்னா அந்த ஸ்டேட்டில் சச்சினோட வாழ்க்கை வரலாறை படித்தாதான் முடியும். தான் படிப்பிலே தோற்றாலும் இன்னொரு விஷயத்தில் வெற்றி பெற்றார்ல, அதுக்கு ஸ்கூல்லிருந்து அவர் கொடுத்த ஊக்கம்தான் என்பது உண்மை. நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட்ட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று சொல்லி, இன்றைய கல்வி முறையானது எந்த சூழ்நிலையிலும் மாணவனுடைய ஆர்வத்தை தூண்டுகிறது என்பதை கூறி நன்றி கூறி விடுவேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசினார். ஒரு ஆசிரியரும் ஒரு பள்ளி நிர்வாகமும் எவ்வளவு தூரம் முயற்சி எடுத்துக்கொள்கிறது அவருடைய தனிப்பட்ட மாணவனுடைய ஒரு ஆர்வத்தை தூண்டுவதற்காக எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு அருமையாக சொன்னார். ஒரு காலத்தில் ஆசிரியர்கள் வந்து நல்லா அடிப்பாங்க.
அடித்தா தான் அவங்க நல்ல ஆசிரியர். கிளாஸில் வாத்தியார் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார், ட்ரிக்னாமெட்ரி எடுத்துக்கிட்டு இருந்தார். கிளாஸு பிடிக்கல எனக்கு, வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்தர்றா மேலேன்னாரு, எந்திரிச்சேன். என்னடா வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னாரு. பேசாமல் நின்றுட்டு இருந்தேன். Tan 30 formula சொல்கிறா அப்படின்னாரு. தெரியாது சார் அப்படின்னு. அப்புறம் என்னடா வெளியே வேடிக்கை பார்க்குற அப்படின்னாரு. இல்லை சார், ஒன்றுமே சொல்லலை. யார்றாங்க ஆடுறாங்க அப்படின்னு. யாரும் ஆடலைங்க சார். அப்புறம் என்னத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னார். இங்கே வான்னு பலார்னு 2 அடி அடித்து போய் வெளியே நில்றான்ட்டார். கிளாஸ் முடிஞ்சிருச்சு, வெளியே வந்தார். எதுக்குடா கிளாஸ் ஹவர்ஸில் வெளியே நிற்கிறேன்னு பலார்னு ஒரு அடி அடித்தார். நீங்கள் தானே சார் அடிச்சு என்னை வெளியே நிற்க சொன்னீங்க அப்படின்னு. எதுக்கு அடித்தேன் அப்படின்னார். பாடம் நடத்திட்டு இருந்தீங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், அதுக்காக அடிச்சிங்க, கிளாஸை விட்டு வெளியே நிற்க சொன்னீங்க அப்படின்னு. திருப்பி பலார்னு ஒரு அடி அடிச்சு, சரி போ இனிமேல் அப்படி பண்ணாத அப்படின்னார். ஏன்னா மாணவர்களை தண்டிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதை அப்போதே மறந்துட்டாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கல. என்னை அடித்ததே அவர் மறந்துட்டார், எதுக்கு கிளாஸ் ஹவர்ஸில் வெளியே நின்றுட்டு இருக்கேன்னு கேட்டார். அப்போது ஒரு தண்டனைங்கிறது அப்போவே கொடுத்து அப்பப்போ திருத்தக்கூடிய அளவிற்கு இந்த ஆசிரியர்கள் இருக்காங்க, கல்வி நிர்வாகம் இருக்குது, தனிப்பட்ட ஆர்வத்தை எல்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல கருத்தை எல்லாம் அண்ணன் Naki.Prasath அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு மறுத்து பேசணும், தடுக்கிறது அப்படின்னு சொல்லி. வாங்க அண்ணன் Rajasekar அவர்கள்.
மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அறிவில் சிறந்த பெரியோர்களே, அன்பில் சிறந்த தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் முத்தான வணக்கத்தினை உங்களது தாமரை கமல பாதங்களை தொட்டு தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாக்கியன சொன்னார், என்னன்னா கல்வி திட்டங்கள் அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அதை கண்டுபிடிக்கிறோம் இதை கண்டுபிடிக்கிறோம்னு. எனக்கு ஒன்று மட்டும் தெரிஞ்ச ஒரு பேச்சிலிருந்து, நேற்று வரைக்கும் அவர் பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தார், இன்னையிலிருந்து சமையல்கார கலைஞர் ஆயிட்டார்னு மட்டும் தெரிஞ்சு நடுவர் அவர்களே, சமையல் கலைஞர். ஏன்னா என்ன நடக்குது, முதல்ல ஒவ்வொரு பெற்றோரும் தன் குழந்தைகளை டாக்டர் ஆக்க வேண்டும், இன்ஜினியர் ஆக்க வேண்டும், ஒரு விமானி ஆக்க வேண்டும், ஒரு விஞ்ஞானி ஆக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். அதில் தவறு ஒன்றுமில்லை. ஆனால் இவர்களை யார் முதலிலே மனிதராக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த கல்வி திட்டங்கள் தான் உங்கள் வெற்றியடையும் ஐயா. பாட்டுக்கு ஒரு புலவன் மிக அழகா சொன்னான், ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பெண்ணெல்லாம் இன்னைக்கு ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஆனால் அதில் வெற்றி தான். ஆனால் ரோட்டில் இருக்கின்ற பெண்களை பத்திரமாக வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த சமுதாயத்திற்கு இந்த கல்வி திட்டங்கள் இருக்குதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்க பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி மிக அழகா சொன்னான், காதல் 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 போயின் சாதல் சாதல்னா. நம்ம மாணவர்களாக தெரிஞ்சுட்டான், ஓ காதல்ல இவ்வளவு சந்தோஷம் இருக்கான்னு சொல்லி காதல் கல்யாணம் பண்ணிட்டான். ரோட்ல வந்து குடும்பத்தோடய வெட்டுறானே, வெட்டுறானே இல்லையா, குடும்பத்தோட காதல் கல்யாணம் பண்ணா ரோட்ல குடும்பத்தோட வெட்டுறான். காதலே வேண்டாம், நான் எங்கள் அம்மா அப்பா பார்க்குற பொண்ணை தான் நான் கல்யாணம், எங்கள் மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா வீட்லேயே வந்து வெட்டுறானே. அவர்களே, இந்த மனித ரூபத்தில் இருக்கிற விலங்குகளை மனிதனாகுவதற்கு ஒரு நல்ல பாடத்திட்டங்களை இருந்தால் நாளை முதல் உங்கள் கல்விக்கூடங்களை வையுங்கள், நான் அங்கு வந்து அமர்ந்திருக்க தயாராக இருக்கிறேன். கல்வி என்று பேசும்போது நம்ம தமிழ்நாட்டில் காமராஜரை மறந்துடவே முடியாது. ஏன்னா மாடு பிடிக்கும் இளைஞனுடைய கையில ஏடு கொடுத்த பெருமை எங்கள் கரும வீரர் காமராஜ் குண்டியா. அது மட்டுமா கொடுத்தாரு? இந்த எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடம் திறந்தார். அதோட மட்டும் இல்லை, ஒரு நாட்டில் ஊரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு மாணவன் மாடு பிடிச்சிட்டு இருந்தான், மேய்ச்சிட்டு இருந்தான். ஏப்பா பள்ளிக்கூடம் போலியான்னு கேட்டார். அதற்கு அந்த மாணவன் சொன்னான், சோறை நீயாவா போடுவே, சோறு நீயா போடுவீன்னா, ஓ அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதான்னு சொல்லி உடனே மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் இல்லையா? அதுதான் என் காமராஜர். கல்வி, அதாவது கல்லாமை என்ற ஒன்றை இல்லாமை ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழகத்திலே பள்ளிகள் திறக்கப்பட்டது. இன்னைக்கு நிலைமை என்ன? அதாவது எல்லாத்தையும் கொடுத்து ஒரு புத்தக பை தூக்கி வரும் ஏழை சிறுவனுடைய இறைப்பை நிரப்ப வேண்டும் என்பதற்காக மதிய உணவை கொடுத்து கல்வியை கொடுத்தார். இன்னைக்கு என்னாச்சு? எல்லாத்தையும் கொடுத்து கல்வி வாங்க வேண்டிய நிலைமை. ரோட்டில் இருந்த மாணவனுக்கு ஏடை கொடுத்தாரு, இன்னைக்கு வீட்டில் இருந்த பெற்றோர்கள் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பணம் இல்லை. ஏன்னால் சேவை மனப்பான்மைக்காகவே தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்களாக மாறிவிட்டது, இந்த ஒரு கல்விக்கூடத்தை தவிர. நினைச்சு பாருங்க, ஒரு உண்மையை மட்டும் பாருங்க. இந்த ஏன் இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாங்குறதுக்கு பட்டவன் பேர் இருந்துச்சு தெரியுங்களா? கடன்பட்டு உடன்பட்டு எங்கெங்கேயோ எல்லாம் பட்டு கடைசியில் இதை வாங்கினால்தான் அது பட்டமனே பேர் வந்துச்சு. எவ்வளோ கஷ்டம். இந்தியாவில் ஒரு ஏழை சிறுவன் புத்தகம் வாங்க முடியாமல் வெளியே நின்றவர்களே, ஒரே நோட்டை வச்சு அஞ்சா பிரித்து 5 பாடத்தை எழுதி படிச்சுட்டு வந்தான். பிற்காலத்திலே அவன் இந்தியாவினுடைய 10வது குடியரசுத் தலைவனாக வந்தான். அவன்தான் KR Narayanan. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய மாணவன் தூக்கிட்டு வர்ற புத்தகத்தை பாருங்க. அவனுக்கு ஒரு ஆட்டோ, அவன் கொண்டு வர்ற புத்தகத்துக்கு ஒரு ஆட்டோ. ஒரு புத்தகத்தை ஒரு நோட்டை வச்சு படித்தவரே இன்னைக்கு இவ்வளோ உயர்ந்த பதவிக்கு வந்திருக்கிறான்னா, நம்ம பையன் தூக்குற புத்தகத்தை பார்த்தா எந்த பதவிக்கு வரணும்? வரணுமா வேண்டாமா? இல்லை, எந்த உலகத்தில் இருக்கிற எந்த உயர்வான பதவிக்கு அவன் வந்திருக்கணுமா இல்லையா?
எல்லாரும் ஒபாமா.
நல்லா பாருங்க, ஒரு அசைன்மெண்ட்னு ஒன்று கொடுப்பீங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் பேசியாகணும் நான் சொல்ல. அந்த அசைன்மெண்ட் கொடுக்குற வகுப்பு டீச்சருக்கும் தெரியும், ஹெட் மிஸ்ஸுக்கும் தெரியும், அந்த கரஸ்பாண்டுக்குமே தெரியும், இந்த குழந்தை இந்த அசைன்மெண்ட்டை பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி. அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்து நாங்கள் படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை அவர்களே. 10 மணிக்கு வீட்டுக்கு எல்லா அசைன்மெண்ட்டையும் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம அம்மனி அப்படியே ஒரு அசைன்மெண்ட் எடுத்து கொடுக்கும். மாமா இது நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பண்ணி கொண்டு போகணும் மாமா. என்ன அசைன்மெண்ட்டு? தாஜ்மஹால் அப்படின்னு. நானும் 11 மணிக்கு மேலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு தூங்கிடுவேன். காலையில் வந்து பார்த்துட்டு, சாமி இந்த அசைன்மெண்ட் நல்லா இல்லை, உங்கள் அப்பா மூஞ்சியாவாட்ட இருக்குது, வேற ஒன்று வாங்கிக்கலாவா நாளைக்கு கடையில் போய். அட இதுவும் கூட பரவாயில்லைங்க. இந்த ஒரு 10 மணிக்கு வீட்டுக்கு போனோன்னே நாளைக்கு வரலாறு டீச்சரு இந்த விடுதலை போருக்காக போரிட்ட தலைவர்களை வாங்கி ஒட்டி கொண்டு வர சொல்லியிருக்காங்கம்பாங்க. அப்போ தான் நம்ம அப்போ தான் சனி நம்ம தலையிலேயே விழுகும். ஏன்னா 10 மணிக்கு பையனை கூப்பிட்டு கடைக்குள்ளே போனோன்னே அந்த கடைக்கார சொல்லுவார், தலைவர் படமெல்லாம் தீந்து போச்சுங்க, நோ தலைவர் படமெல்லாம் தீந்து போச்சுங்க பார். அதோட வண்டி எடுப்போம் சொல்லுவார் பாரு, இங்கே மட்டுமல்ல இந்த ஏரியாவில் எந்த கடையிலும் தேடினாலும் உனக்கு தலைவருங்கிற கிடைக்காதியா. நான் கடை வச்சு 5 வருஷமாச்சு மாமனா, நீ ஒரு டைமாவது நம்ம கடைக்கு நீ வந்திருக்கிறியா? நீ போவாமோ எங்கேயுமே கிடைக்காது போனா. அப்போ அந்த தலைவரை தேடும் பாருங்க நிலைமை. உண்மையிலேயே சொல்கிறேன், நாம் அடிமைப்பட்டு இருக்கிற போது கூட இந்த வெள்ளையர்கள் கூட எப்படி தேடி இருக்கவே மாட்டாங்க அவர்களே. சத்தியமாக சொல்கிறேன் நான் ஆக்சுவலாக. நான் இதுக்கு பயந்துட்டு தான் என் 2 பையனை கொண்டு போய் கோத்தகிரி ஹாஸ்டல்லே விட்டேன். உண்மையே பணம் போனாலும் பரவாயில்ல, இந்த அசைன்மெண்ட் தொந்தரவெல்லாம் நம்மளுக்கு ஆகவே ஆகாதுன்னு சொல்லி உண்மையை நடுவர் அவர்களே, பணமே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு கொண்டு போய் விட்டேன். ஏன்னா அவ்வளவு கஷ்டம். நான் இன்னும் சொல்ல, இதை விட ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது இந்த கல்வி நிறுவனங்கள் எல்லாம் தனிப்பட்ட திறமையை வளர்க்கவில்லை என்ற ஒரே ஒரு உதாரணம். நான் சும்மா பட்டிமன்ற பேச்சுக்காக சொல்லவே இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற ஒரு மாமேதை அமெரிக்காவில் இருந்தார் இல்லைங்களா? அவருக்கு வந்து இளமை வயதில் அவர் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருப்பார். எந்த பள்ளிக்கூடங்களும் அவனுக்கு கல்வி கற்றுத் தரவில்லை. அவங்க 2 மாதம் 3 மாதம் அந்த அம்மா ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்காக கொண்டு போய் கொண்டு விடுவாங்க. எங்கேயுமே கல்வி கற்றுக் கொடுக்கல. ஒரு நாள் கடிதம் ஒன்று வருது. அந்த அம்மா அப்படியே பார்த்து படிச்சுட்டு அதை அப்படியே மூடி வச்சுட்டு, நாளை முதல் என் மகனுக்கு நானே ஆசிரியராகன்னு சொல்லி அன்னையிலிருந்து வகுப்படுத்தாங்க. பிற்காலத்திலே மிகப்பெரிய விஞ்ஞானியாக வந்தான். அவர்தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அது என்னன்னா, அவன் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கடிதத்தை ஒரு நாள் படித்து பார்க்கணும்னு ஆசை. என்னதான் எழுதியிருப்பாங்க, அம்மா சொன்னாங்களே, நம்ம வந்து உன்னை வந்து நீ மிகப்பெரிய அறிவாளி, நீ மிகப்பெரிய ஜீனியஸ், உன்னைய சொல்லித்தர அளவுக்கு எந்த பள்ளிக்கூடத்துலையும் ஆசிரியர் இல்லைன்னு சொன்னாங்களே, அப்படி என்னதான் எழுதியிருக்குன்னு அந்த கடிதத்தை அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் மிகப்பெரிய ஆளானதுக்கப்புறம் எடுத்து பார்க்குறார். என்ன தெரியுமா எழுதிருந்துச்சு?
உங்கள் மகனுக்கு அறிவே கிடையாது, இவன் பள்ளியில் சேர்த்துவதற்கு எந்த விதமான தகுதியும் அற்றவன் அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி இளமை பருவத்தில் இருந்து ஒரு கடிதம் வந்திருக்குன்னு சொன்னால், இதைத்தான் சார் உங்களுடைய கல்வி தனிப்பட்ட ஆற்றலை வளர்க்குதா? அது அன்றுங்க, அதை விட்டுருங்க, தப்பே இல்லை. இன்னைக்கு எடுத்துக்கங்க, மாரியப்பன் என்ற சேலத்திலே ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு கோல்டு மெடலுக்கு சொந்தக்காரன் மாரியப்பன் சொல்றார். எப்போ கோல்டு மெடல் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா, நான் 2 ஆண்டுகளுக்கு முன் தான் நான் காலுக்கு ஒரு ஷூவே வாங்கி போட்டேன்னு ஒரு இந்தியாவிலே பிறந்த ஒரு மாற்றுத்திறனாளி கோல்டு மெடல் சொல்றாருன்னு சொன்னா, அதோட சொல்றார், பேட்டி சொல்லியிருக்கார், என்னுடைய ஆசிரியர்கள் யாருமே இதற்கு எனக்கு பயன்பெறலைங்க, எனக்கு யாருமே ட்ரைனிங் கொடுக்கலன்னு சொன்னார்னா, இதுதான் சார் உண்மையான நிலை. நீங்கள் மேடையில் வேணால் 1000 பேசிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் சொன்னார் பாருங்க, எந்த பள்ளிக்கூடத்திலே அவர் விளையாட்டிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார்களோ அதே பள்ளிக்கூடத்திற்கு 30 லட்சம் ரூபாயை பரிசாகவோ இனாமாக கொடுக்கிறான்னு சொன்னா, இவர்தான் எங்கள் நாட்டினுடைய மிகப்பெரிய பணக்கார டாட்டா பிர்லாவை விட மிக உயர்ந்தவர் என்றும் எது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாரியப்பன் அல்ல, நம் சமுதாயத்திலே வீதிக்கு வீதி ஊருக்கூர் பல மாரியப்பர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எப்பொழுது ஒழிக்கப்படுகிறார்கள் தெரியுமா? ஒன்னே ஒன்று சொல்றேன். எங்கள் வகுப்புல ஆங்கில ஆசிரியர் இருப்பார், அறிவியல் ஆசிரியர் இருப்பார். அவரெல்லாம் 10 நாள் 15 நாள் வந்து சொந்த வேலைக்காக லீவ் போட்டு போயிடுவார். உள்ளே வந்ததுக்கப்புறம், வகுப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் முதல்ல அவர் டைம் டேபிளை பார்த்துட்டு